உதிக்கின்ற செங்கத்தில் உச்சி திலகமுறையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலகாமலை துதிக்கின்ற வெண்கொடி குங்குமத்தோயோம் என்னை விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே.
அப்படி போடு, அப்படி போடு. முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்து.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் துருதியும் பழையும் கொழுந்தும் பதிகண்டு வேறுமணி மலர் பொங்கலையும் கரும்பு சிலையும் பாசாங்கோசமும் கைகளின் திருப்பெரு சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமலே அறிந்து கொண்டு தெரிந்தேன் உன் திருவடிக்கே. திருவரு பெருந்தேன் அன்பு பெருமை என்னதாக மனிதே மனிதேவரும் ஒருவா மனிதரே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னை குடிகளும் சேவடி கோமலுமே கொன்றை வாரா தலைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பயிரும் படைத்த புனிதரும் பெண் புத்தி என்னாலும் பெருந்தகவே. பெருந்திய முப்பது செப்பது செய்யும் புலமுறையால் வருந்திய வந்திய வருங்கா மனோன்மணி வாசலில் அறிந்த சுந்தரி அந்தரியன் பாதம் தென்னியதே. தென்னியதும் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதும் செந்துர வண்ண பெண்ணே முன்னிய நீ அடியாருடன் துய முறை முறையே பண்ணி தீர்ந்து உந்தன் பரமபாக பத்தியே. ததி வருவது சுழலும் பின் அந்தரங்கிறதோ கதி வண்ணம் கருதுகின்றாய் அமலாலயம் மதி ஒரு மேனி மணி நானும் வணங்கென்று திரிகிற சேவரியா சுந்தரனா சுந்தரியே. சுந்தரி எந்தன் துணையே என் பாசத் தொடரையெல்லாம் ஆந்தர் செந்துர வண்ண துணாமகிரி தலைமை அந்த நீ ஏறியாறு கண்ணிய ஆரம்பத்தோல் கந்தரி கை கலந்தால் மனதால் என் கருத்தரவே. கருத்தரை எந்தன் கண்ணன் மன்னன் கணவரி பெருத்தல பாலும் பிள்ளைக்கு நல்குன பேரருள் திருக்கண பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்மும் பொருத்தன பொருளும் நீ என் முன்னே வந்து நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மனதால் இல்லாமல் என்று மருளே பொருளே குருவே குருவே தந்து வந்தவளே அறியாமத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த ஆனந்தமான வடிவுடையால் மதி நான்கிலும் ஆனந்தமானதவனுக்கு ஆனந்தம் அடைந்தான் இவரால் கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது நாமும் கசிந்த பக்தி பண்ணியது இருவாரம் உயர்த்தின் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் வைத்த நான் முன் செய்த புண்ணியமிதமே புவியழையின் புத்தவளே. புத்தவள புகழ பதினான்கையும் புத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே முன்று மூவா மூன்று கிளைவளே மாத்தவளே உனையன்றி மாற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நான் நானது சிந்தையுள்ளே வந்திப்பவர் ஐயா பார்வந்தல் பாயுனை சிந்திப்பவர் கைதாய் எந்திராட்டின் தன்னிலேயே தன்னிலுக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்தார். மண்ணளிக்கும் செல்வம் பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் ஐயாமுத்தி வீடுமென்றோ மண்ணளிக்கும் சொற்களை ஆமலை கோமலை பைங்கிரியே கிரியை கிழிஞ்ச மனத்தை கிழிஞ்சதிலும் வெளியே ஒலிக்கிழமை என்று ஒன்றுமில்லா வெளியே ஒரு பூதங்களாகி இருந்தமே அரிய இனி புறவாமல் வந்து ஆண்டு கொல்லேன் கொல்லேன் மனதின் கோலம் அல்லாதென்ற கூட்டம் தன்னை இல்லேன் பருவம் உலகுக்கு அன்னே உலகுக்கு அபிராமிய அருமருந்தே என்னை உனையால் மறவாமல் என்று ஏத்துவனே. ஏத்தும் அடியாரை இரே உலகிலும் படைத்து காத்தும் அளித்தும் புங்கரமெல்லாம் தங்கு புனிதையாறு நகை புடைத்தேன் உடைத்தன வஞ்ச பிறவிய உள்ள முருகன் படைத்தன பத்மபடி சூடுபணி எனக்கு அழைத்த நெஞ்சத்தை அழிக்க எல்லா அருள் புனலா துரைத்தல் சுந்தரி அருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துறையோடும் புல்லும் மறுமல புங்கடிய உண்மைதா சொல்லும் தமிழரும் சிவலோகமும் சித்திக்குமே.
சித்தியும் சித்தி தரும் தெய்வமாக திகழ்வர சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமேல்வார் முக்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே பிறக்கும் புறத்தொன்றோ வையகம் துரகம் மதகிரி மாமகுடம் தீவிகை பொய்யும் கரகமில்லாரந்தரை முடித்த ஐயன் திருமலையார் அடித்தாமரை கம்பு முன்பு செய்யும் தவமுடியார் குழாக சின்னங்களே. ஆறும் புனலும் கடலும் கங்காலும் பரன் செம்பும் ஊரும் முருகு சுருகொலி ஊரொலி ஒன்றுபட பேரும் தலைவர் சிவகாமி சுந்தரி சீரடிக்கே தாரும் தமிழுடையார் படையா தரமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நலமும் தரும் இன்பம் தரும் இன்பம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா ஆயினம் தரும் நன்மனை எல்லாம் தரும் அன்போர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஓ திசையெல்லாம் குபேரனாகும். தென்மதுரை தேவியை திவ்ய கோயில்கள் எல்லாம் திக்கென்று போட்டுடுவார். திசையெல்லாம் குபேரனாகும். தென்மதுரை தேவியை திவ்ய கோயில்கள் எல்லாம் திக்கென்று போட்டுடுவார். திசையெல்லாம் குபேரனாகும். தென்மதுரை தேவியை திவ்ய கோயில்கள் எல்லாம் திக்கென்று போட்டுடுவார். திசையெல்லாம் குபேரனாகும்.
ஓம் நம சிவாய.
அருவமாகவும் பன்னிரு எழுத்தின் மூலாதார சக்தியாகி நின்ற ஆதி அன்னையே, ஆதவனும் சந்திரனும் நாக பிரம்மமும் மகிழத்தில் சூரிய உலக அன்னையே, இயற்கை சக்தியான வசீகர முகமும் எவ்வண்ணம் நிறைந்த பொன்னிமேனி அன்னையே, ஈர்ப்பு உருவ தோற்றமும் அழகிய திரிசூலம் நிறுத்திய உலக அன்னையே, உமாலட்சுமி வாணி ஒரு நிலையில் முகுல சக்தியாக சாந்தம் தரும் அன்னையே, ஊக்கம் தரும் மனோலயமும் சர்வமங்கலமும் புன்னை உணர்வும் உலக அன்னையே, எட்டு கரங்களில் அருள் தரும்.